நீங்களும் வாழ்க்கையில் ஏதாவது முடிவெடுக்க முயற்சிக்கும்போது யாராவது வந்து அப்படி செய்யாதே, இப்படி பண்ணு என்று சொல்லியிருக்கிறார்களா? ஏதாவது ஒன்றை தொடங்கினாலே பத்து பேரின் பத்து ஆலோசனைகள். அதனால் குழம்பிப் போன அனுபவம் உங்களுக்கும் இருந்திருக்கும். சில நேரங்களில் மற்றவர்களை திருப்திப்படுத்த முயற்சிப்பதற்குள் நாமே நம்மை மறந்துவிடுகிறோம். உங்கள் வாழ்க்கை மற்றவர்கள் வரையறுப்பதற்காக இல்லை. உங்கள் உள்ளம் காட்டும் திசையில்தான் உங்கள் நியாயமும் உங்கள் நிம்மதியும் இருக்கும். இன்றும் யாரோ சொன்ன ஒரு வார்த்தை உங்கள் மனசை குலைக்கிறதா? அப்படியானால் இந்த கதை உங்கள் நினைவில் ஒரு சிறிய தெளிவை வெளிச்சமாக ஏற்றும். ஒருமுறை ஒரு விவசாயி தன்னுடைய கழுதையை விற்றுவிட தீர்மானித்தான். அருகில் உள்ள கிராமத்துக்கு தன் மகனையும் அழைத்துக் கொண்டு சென்றான். அவர்கள் இருவரும் கழுதையை இழுத்துக்கொண்டு நடந்து போனார்கள். கழுதையின் மீது ஏறிச் சென்றால் அது களைப்படையலாம், அதனால் அதற்கு நல்ல விலை கிடைக்காமல் போகலாம் என்று விவசாயி எண்ணியதால் அதன் மீது ஏறாமல் அதை இழுத்தவாறே சென்றான். வழியில் செல்லும்போது சில வழிப்போக்கர்கள் இவர்களை பார்த்து சிரித்தனர். பிறகு, அந்த முட்டாள்களை பாருங்கள், இருவருமே நடந்து போகிறார்கள், யாராவது ஒருவர் கழுதையின் மீது ஏறி சவாரி செய்யலாமே என்று கேலியாக சொன்னார்கள். அதனால் தன் மகன் கழுதையின் மீது ஏறி உட்காரட்டும் என்று விவசாயி தீர்மானித்தான். மகன் கழுதையின் மீது சவாரி செய்ய விவசாயி பயணத்தை தொடர்ந்தான். சிறிது தொலைவு சென்ற பின் வேறு சிலர் பார்த்தனர். வயதான தந்தை நடந்து வர இளம் வயது மகன் இவ்வாறு கழுதையின் மீது அமர்ந்து வருகிறானே என்று அவர்கள் கோபித்துக் கொண்டனர். அவர்கள் பேச்சைக் கேட்டவுடன் அவர்களை திருப்தி செய்ய உடனே மகன் கீழே இறங்கி தந்தையை கழுதையின் மீது உட்காரச் செய்தான். தங்கள் பயணத்தை தொடர்ந்தனர். இன்னும் சிறிது தொலைவு சென்றதும் வீட்டு வாசலில் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்த சில முதிய பெண்கள் பார்த்தனர். அவர்கள், தான் வசதியாக உட்கார்ந்து கொண்டு அந்த முதியவன் மகனை நடக்க சொல்லி கொடுமைப்படுத்துகிறானே என்று விவசாயியை குற்றம் சாட்டினார்கள். விவசாயிக்கு மிகவும் கோபம் ஏற்பட்டது. தன் மகனையும் தன்னோடு கழுதையின் மீது அமர்த்திக் கொண்டான். இப்போது தந்தையும் மகனும் மகிழ்ச்சியாக கழுதையின் மீது அமர்ந்து பயணத்தை தொடர்ந்தனர். வயலில் வேலை செய்து கொண்டிருந்த சில உழவர்கள் இவர்களை பார்த்தனர். எத்தகைய கொடூரமானவர்கள்! பாவம் அந்த கழுதை கண்டிப்பாக சுமை தாங்காமல் நொடிந்து போகும் என்று விமர்சித்தார்கள். இதை கேட்டவுடன் தந்தையும் மகனும் உடனே கழுதையின் மீது இருந்து கீழே குதித்தார்கள். கழுதையை தூக்கிக் கொண்டு செல்வதுதான் சிறந்தது என்று அவர்கள் இருவரும் தீர்மானித்தனர். மிகவும் சிரமப்பட்டு கழுதையின் கால்களை கட்டிய பின் ஒரு கொம்பில் அதை கட்டி தோளில் தூக்கிக் கொண்டு அவர்கள் தொடர்ந்து நடந்தனர். கிராமத்தை அடைவதற்கு முன்னால் ஆற்றின் மீது இருந்த ஒரு பாலத்தை அவர்கள் கடக்க வேண்டியிருந்தது. விவசாயியும் அவன் மகனும் மிகவும் சிரமப்பட்டு கழுதையை தூக்கிக் கொண்டு வரும் இந்த வினோத காட்சியை ஆற்றங்கரையில் இருந்த குழந்தைகள் பார்த்து கைகொட்டி சிரித்தனர்.
அவர்களின் பெரிய சத்தத்தை கேட்டு பயந்து போன கழுதை பெரிதாக மூச்சு விட்டது. அதை தூக்கிக் கொண்டு வந்த தந்தை மகன் இருவரின் பிடியும் நழுவியது. அந்த பரிதாபமான கழுதை ஆற்றில் விழுந்து மாயமானது. ஏமாற்றமடைந்த விவசாயி வெறுங்கையுடன் வீடு திரும்பினான். இக்கதை நமக்கு சொல்லும் முக்கியமான உண்மை என்ன தெரியுமா? உலகத்தார் என்ன சொல்கிறார்கள் என்று கேட்டு ஓடிக்கொண்டே இருந்தால் நம்மால் நம்முடைய வாழ்க்கையை ஒருபோதும் பிடித்து நிறுத்த முடியாது. எடுப்பார் கை பிழையாகாதே, கையில் இருப்பதை இழக்காதே. இதுதான் இந்த கதையின் முக்கியமாக உண்மை. இந்த கதை உங்களுக்கு ஒரு சிறிய நினைவூட்டலாக இருந்தால் வீடியோவை லைக் செய்யவும், சப்ஸ்கிரைப் பண்ணவும். அடுத்த வீடியோவில் நம்ம மீண்டும் சந்திப்போம்.